கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தை நமக்கு நேராய் கடந்து வருகிறது. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஏழு, கர்த்தர் எல்லா தீங்குக்கு விலக்கி உன்னை காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் இந்த காலை வேளையிலே உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். உன் குடும்பத்தை காப்பார், உன் வேலை செய்யும் ஸ்தலத்திலே காப்பார். அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் உங்களை காக்கிறவர் என்று சொல்லி வேதத்திலே அநேக வசனங்களை நாம் பார்க்கிறோம். அவர் உன்னை காக்கிற தேவன், காண்கிற தேவன். அதுவும் எப்படிப்பட்ட விதத்திலே உன்னை காக்கிறார்? எல்லா தீமைக்கும் விலக்கி உன்னை காக்கிறார். ஒன்று சாமுவேல் பத்து பத்தொன்பதிலே முதல் பகுதியிலே வாசிக்கும் போது, நீங்களோ உங்களுடைய எல்லா தீங்குகளுக்கும் நெருக்கங்கள் நெருக்கங்களுக்கும் உங்களை நீங்களாக்கி ரட்சித்த உங்கள் தேவனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன்? எல்லா தீங்குகளுக்கும் நெருக்கங்களுக்கும் நம்மை நீங்களாக்கி ரட்சித்த உங்கள் தேவன் என்று ஆண்டவரை இன்ட்ரடியூஸ் பண்ணுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு எப்படிப்பட்ட தீங்கு நெருக்கங்கள் மத்தியிலே நீ சூழ்ந்து கொண்டிருந்தாலும் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன்னை எல்லா நெருக்கங்களுக்கும் தீங்குகளுக்கும் உன்னை விலக்கி காத்த தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். அன்றைக்கு தாவீதை எல்லா நெருக்கங்களுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி ஆண்டவர் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கின தேவன் இந்த காலைவேளையிலும் கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிற இன்னொரு வார்த்தை யோவான் பதினேழு பதினஞ்சிலே, நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனிடத்தில் எப்படி வேண்டிக் கொள்கிறாராம்? இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளாமல் இந்த உலகத்திலே அவர்கள் இருக்கும்போது அவர்களை அணுகுகிற தீய சக்திகளிலிருந்து தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். ஏதோ ஒரு தீமை நிமித்தம் நீ அலக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் பிள்ளைகளை அலக்கழிக்கிற தீமை நின்று ரட்சித்தருளும் என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிறாய். கர்த்தர் இன்றைக்கு உன்னோடு பேசுகிறார். நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை எல்லா தீங்குக்கும் நெருக்கங்களுக்கும் நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவன். அவர் தீமை நின்று உன்னை காக்கும்படி உனக்காக வேண்டிக் கொள்கிற தேவனாயிருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினெட்டு பத்திலே வாசிக்கும் போது, உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவரும் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் அநேக ஜனங்கள் உனக்குண்டு என்று பவுலை பார்த்து சொல்லுகிறார். பவுலுக்கு விரோதமாய் அநேக ஜனங்கள் எழும்பி அவன் ஊழியத்திற்கு விரோதமாய் அவனை அலக்கழித்த போது ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவரும் கை போடுவதில்லை. இன்றைக்கு சத்துரு எத்தனை ரூபத்திலே உனக்கு விரோதமாய் கடந்து வந்தாலும் உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் கை போடாதபடி அநேக ஜனங்கள் உனக்குண்டு. அநேகரை கர்த்தர் உனக்கு எழுப்பி தருவார். ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்திலே சிங்கத்தின் கா வாய்க்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த தேவன் இந்த பெலிஸ்தன் கைக்கு தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி அந்த சிங்கமும் கரடியும் அந்த ஆடுகளை கவ்விக்கொண்டு அவனுக்கு தீமையை கொண்டு வந்தபோது தேவன் அதற்கு தப்புவித்த தேவன் இந்த கோலியாத்துக்கும் தப்புவிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆதியாகமம் பத்தொன்பது பத்தொன்பதிலே கூட லோத்தை பார்த்து சொல்லுகிறார், தீங்கு என்னை, அவன் சொல்லுகிறான், தீங்கு என்னை தொடரும், அந்த மலைக்கு ஓடட்டுமா என்று சொல்லும்போது அந்த மலைக்கு ஓடிப்போ என்று சமபூமியில் எங்கும் நில்லாதே, பின்னிட்டு பாராதே என்ற உடன்படிக்கையுடன் சோதோம் கொமோரா ஆக்கினை தீர்க்குக்குள்ளாக கடந்து போன போது லோத்தின் குடும்பத்தை தப்புவித்த தேவன் இன்றைக்கு எப்படிப்பட்ட தீங்கு உன்னை அலக்கடித்து கொண்டிருந்தாலும், தீமை உன்னை சூழ்ந்து கொண்டிருந்தாலும், அது வியாதியினால் இருக்கலாம், பயத்தினால் இருக்கலாம், பிசாசின் போராட்டத்தினால் இருக்கலாம், வேலை செய்யும் ஸ்தலத்திலே உள்ள நெருக்கங்களினால் இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அது எப்படிப்பட்ட தீங்கு, உன் பிள்ளைகள் நிமித்தம் நீ தீங்குகளை அனுபவித்து கொண்டிருக்கலாம், வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த காலைவேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி உன்னை காப்பேன், உன் ஆத்துமாவை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பேன். எல்லா தீங்குக்கும் நெருக்கங்களுக்கும் நீங்களாக்கி ரட்சித்த தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். தீங்கு உன்னை அணுகாதபடி உனக்காக வேண்டிக் கொள்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். உனக்கு தீங்கு செய்யும்படி ஜனங்கள் எழும்பினாலும் கை போடாதபடி அநேக ஜனங்கள் உன்னை சூழ்ந்து கொள்ளும்படி கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். தீங்கு உன்னை தொடராதபடி பட்டணமே தீங்கினால் நிரம்பி இருந்த ஆக்கினிக்குள்ளாக கடந்து போனாலும் அந்த தீங்கு உன்னையோ உன் பிள்ளைகளையோ தொடராதபடி காக்கும் தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். என்னோடு கூட சொல்லுவோமா? ஆண்டவரே, எல்லா தீமை நின்று என்னை காக்க நீர் வல்லவராய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலே கூட கர்த்தாவே, எப்படிப்பட்ட தீங்கும் எங்களை அணுகாதபடிக்கு ராஜா நீர் எங்களை காக்கிற தேவனாயிருக்கிறீர். எங்கள் ஆத்மாவை காக்கிற தேவனாயிருக்கிறீர். எல்லா தீமைக்கும் நெருக்கங்களுக்கும் எங்களை விலக்கி காக்கிற தேவனாயிருக்கிறீர். தீமை நின்று எங்களை ரட்சிக்கும்படி கர்த்தாவே எங்களுக்காக வேண்டுதல் செய்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர். தீங்கு செய்யும்படி ஒரு கூட்டம் எங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும் ஆண்டவரே, அவர்கள் எங்கள் மீது கை போடாதபடிக்கு ராஜா எங்களுக்கு அநேக ஜனங்களை எழுப்பி தருகிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். எந்த தீமைக்கும் ஆண்டவரை நாங்கள் பயப்படாதபடி நாங்கள் ஆராதிக்கிற தேவன் தீமைக்கு விலக்கி காக்கிறவர் என்று அந்த விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.